ஆண்டவர் தான் என்னை இந்த சுச்சுவேஷன்ல தள்ளினாரு, எனக்கு மட்டும் ஏன் இது நடக்குது, ஆண்டவர் தான் என்னை இப்படி பண்ண வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம்? ப்ளேம் பண்ணிடுறோம். அப்படி கிடையாது. ஆண்டவர் ஒருபோதும் என்ன பண்றாரு? பொல்லாங்கினால சோதிக்கிறவர் கிடையாது. கர்த்தருடைய வசனம் தெளிவாக சொல்றது யாக்கோபுல, அவனவன் தன் தன் சுய இச்சையினால சிக்குண்டு என்ன பண்றான்? சோதிக்கப்படுறான். நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு கஷ்டம் வருது, சோதனை வருதுன்னா நம்மளால தான். இப்ப நிறைய பேர் இஎம்ஐ கட்டுறோம்ல, இஎம்ஐ கட்டுறோமா இல்லையா? ஏசப்பா கட்ட வச்சாரா நம்ம கட்டுறோமா? நம்ம கட்டுறோமா ஏசப்பா கட்ட வச்சாரா? அண்ட் நம்ம யாரை ப்ளேம் பண்ணுவோம் காசு இல்லாத நேரத்துல? பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருக்காங்க, அவங்க பெரிய டிவி வாங்கிட்டாங்க, அவங்க ஏசி போட்டாங்க, அவங்க இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்க பார்த்துட்டு நம்முடைய சுய இச்சையினால சிக்குண்டு சோதிக்கப்பட்டு நம்ம எல்லாத்தையும் வாங்கி போட்டு இப்ப நம்ம.